குட். அனைவருக்கும் வணக்கம். நான் திரு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று நாங்கள் செஞ்ச மில்க் டாஃபி நீங்களும் செய்து பார்த்துருக்கீங்கன்னு நம்புகிறோம். இன்னைக்கு என்ன காணொளி பார்க்க போகிறோம்னா, வெளியே போக வேண்டியதாக இருக்குது. ஸோ வெளியே போகிறதுக்கு முன்னே உங்களுக்கும் அதே இடத்த காமிப்பலான்னு தான் பிளான் இருக்குது. ஸோ எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொளி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் மூக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு, ஸோ நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். ஓகே, ஸோ மைக்கை காட்டமா வேலை செய்தாண்டு? யா, வேலை செய்யுது. இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா டோர்னாக்குக்கு போகிறோம். பாசல்ல இருந்து பாசல் லேண்டுக்கு தான் போக போகிறோம். இப்போ மழை இல்லாதனால எங்களுக்கு ஈஸியாக இருக்குது பைக்கில் போகிறதுக்கு. ஏன்டா இது தேவையில்லாத வேலைன்னு நீங்கள் நினைக்கலாம். என்ன குட்டி நினைங்க, பரவாயில்ல. விருந்தாளிக்கு ஒருக்கா இடத்த அவங்க பின்னாடி காரில் வராங்க, நாங்கள் இங்கே பைக்கில் போகிறோம் ரெண்டு பேரும். விருந்தாளிக்கு இடங்களை சுற்றி காட்டணும் தானே. ஸோ அதான் நாங்கள் பைக்கில் போகிறோம். அவங்களும் வாராங்களா? வாராங்க வாராங்க. என்ன எங்களால் ஸ்பீடாக போகலாம இருக்கு. ஏன்னா பின்னாடி அவங்களும் அவங்களையும் வர விட்டு தான் நாங்கள் போக வேண்டியதாக இருக்கு. ஓகேயா இருக்கா குட்டி? குளிர்தா? பாவம் தங்கச்சிட்டு தான் கேமரா கொடுத்துருக்கேன். அவளோட கை தான் குளிரும் குளிருதுண்டா. வேற ஒரு ஃபீலிங்குங்க குளிருக்கு வந்து காத்து அடிக்கும் போது பைக் ஓடுறது ஒரு தனி சுகம். கார்ல இடம் இருந்துச்சு, ஆனா எங்களோட திமிரை பாருங்க, இல்ல நாங்க பைக்ல வாரோம்னு சொல்லி போட்டு போறோம். ஸோ அங்கிட்டு போயிட்டு நாங்க கொஞ்சம் தூரம் போயிட்டு எல்லாம் எடுத்துட்டு வாங்க, நல்லா இருக்கு. என்ன குட்டி எடுக்க? ஏனம்மா குட்டி? அக்கா வந்து என்ன பாடுபடுத்தலாம்னு யோசிக்கிறேனே. ஸோ இதுல கட் பண்ணிட்டு நாங்க மலை ஏறும் போது தொடருவோம்.
ஸோ அங்கால் சைடில் பாருங்க, ஃபுல் அல்ஷ்விலே மேலே இருந்து காட்டக்கூடியதாக இருக்கும் எங்களுக்கு. அப்படி இருந்து நாங்கள் குளிருக்கு போய்கிட்டு இருக்கோம். அல்ஷ்விலால தான். நாங்கள் ஹைவே எடுக்காத காரணம் என்னென்னா, காணொளி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஹைவேல. இந்த லெஃப்ட் சைடில் ஃப்ரெஷ்ஷாக மில்க்கும் பட்டர் எல்லாம் நீங்கள் வாங்கக்கூடியதாக இருக்கும். அதாவது என்னென்னா பவுன் ஹோஃப், தமிழில் எப்படி சொல்லுவாங்க குட்டி? ஐயோ எனக்கு வருது இல்லை தமிழில். பண்ணையா? பண்ணையில் பண்ணை பண்ணையா பண்ணை. அந்த பண்ணையில் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எக்கு, மில்க்கு, பட்டர், சீஸு எல்லாம் எடுத்துக்கலாம், வாங்கலாம் ஃப்ரெஷ்ஷாக. அதாவது அவங்களாவே கெமிக்கல் இல்லாமல். இப்போ வாங்க, இவ்வளோ காலம் நான் இதில் காரில் தான் வந்திருக்கேன், பைக்கில் வர்றது நல்லா தான் இருக்கு. அங்கே ரைட்டுக்கு பாருங்க, அப்படியே மேலே இருந்து பாசலாண்ட, அதாவது அல்ஷில. குட்டி குளிர்தா? ஓகேயா? ஓகேயா? பாவம், அந்த சொல்லுவாங்க தானே, ஆட்டோட சேர்ந்து ஆட்டு புழுக்கையும் காயுதுன்னு. அதே மாதிரி தான் என்னோட சேர்ந்தனால தங்கச்சியும் காய்ச்சிக்கிட்டு இருக்காள். ஓகே, ஸ்டாப்ல நின்றுட்டு போவோம். அங்கே ஒன்று வருது. ரைட்டு, ஓகே. இனி கொஞ்சம் ஸ்பீடாக தான் போக போகிறேன் குட்டி. ஓகே, அதாவது ஃப்ளைட்ல பறக்கிற மாதிரி இருக்க போது, டேக் ஆஃப் ஆகிற மாதிரி. ரைட்டுக்கு பாருங்க, ஃபுல்லா காடு. காட்டுக்கு நடுவுல ஒரு ரோடு, அந்த ரோட்டுக்கு நடுவுல நாம. இதுல கொஞ்சம் ஸ்லோவா போக சொல்லியிருக்காங்க, வழுக்கும்னு சான்சஸ் இருக்கு. ஏன்னா நாம பைக்ல தானே போறோம். Alles gut? Alles okay? இப்ப இதுல பாயிற மாதிரி இருக்கு.
நல்ல வேளை அந்த ஸ்பீட்ல வரல. நாம வந்து 60ல வந்து 60ல வந்தோம் தானே, வந்த ஸ்பீட்ல இடிச்சு விட்டுன்னா நல்லா இருந்திருக்கும். பிரேக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கு. அப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறனால ஓகே எங்களுக்கு. பரவாயில்ல, விட்டு தந்துட்டாங்க எங்களுக்கு. சோ இங்க ரைட்ல பாருங்க, ஆப்பிள் மரம் எல்லாம் வச்சிருந்தாங்க, எல்லாம் காஞ்சி போயிட்டு. 60ல போட்டிருக்காங்க, 60ல ஓட விட்டதானே. தோட்டத்தை பாருங்க. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, பள்ளிக்கூடம் படிச்ச காலம் வருதே. என்ன? ஆ? ஸோ நாங்க அந்த இடத்துல போயிட்டு தொடருவோம் குட்டி. அவ ஸ்லோவா போவோம் நாம. இதான் அந்த கத்தியானம். மேல பாருங்க, அதுக்கு போகலாம்னு நினைக்கிறேன், பார்ப்போம் போகுதாண்டு. எனக்கு வேற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது இந்த இடத்துக்கு வந்ததும். உங்களுக்கு? வெயிட் அம்மா, இறங்காதீங்க. இறங்குறியா? இரம்மா, யாரு ஃபோன் பண்ணான்னு தெரியல.
அவங்களும் வந்துட்டாங்க தானே பின்னாடி. ஓகே, அங்கே மேலே பைக் போகுது, அதனால பைக்கை நாங்கள் மேலே கொண்டு போயிட்டு விடுவோம். ஆக்கள் நிற்கிறாங்களே. நேராக்கி போட்டு உங்களை இறக்கிட்டு. ஓகே, வெயிட் அம்மா, வெயிட். ஓகே, இறங்கிறீங்களா? நான் இப்போ திருப்பி போட்டு விடுறேன். எனக்கு இந்த சீரியஸாக சொல்கிறேன். தங்கச்சியால் நம்பலாம இருக்கா? நான் சீரியஸாக தான் சொன்னேன். சுத்த வர எடுத்துட்டு போயிடுவோம். ரெண்டு ஹேண்ட் க்ளோஸ் போட்டு ஓடி இருக்கோம். ஓகே, இப்போ கிட்ட வாங்கம்மா. கிட்ட வந்து ஓகே, நான் இந்த கொத்தியானத்தை பற்றி சொல்லிக்கிறேன் கொஞ்சம், சரியா? அதாவது அம்மா எங்க இது? ஓகே, அந்த இடத்த காட்டுங்க குட்டி, அந்த இதை காட்டுங்க. கொத்தியானம் வந்து சுவிஸில் டோர்னாக்னு இடத்துல இருக்குது. இது ஒரு பெரிய கலா மற்றும் ஆன்மீக மையம். இது எப்படி இருக்குன்னா, ஒரு கட்டிடம் வந்து ரொம்ப வித்தியாசமான ஸ்டைலில் இருக்கும். உங்களுக்கு பார்க்க தெரியும். அதை கொஞ்சம் சூம் பண்ணுமா அந்த ஸ்டைல, அந்த வித்தியாசமான ஸ்டைல கட்டடத்தை. கட்டடம் வந்து ரொம்ப வித்தியாசமான ஸ்டைலில் இருக்கும். ஸ்கொயர், ரெக்டாங்கிள் மாதிரி இல்லை, அந்த உயிருள்ள ஷேப்ஸ் மாதிரி இருக்கு. அது முக்கியமாக பெட்டோனில் செய்யப்பட்டது, சரியா? எல்லாமே பெட்டோனில் தான் செய்யப்பட்டது. இருங்க, என்னோட ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வரேன். ஆமாம், அது நல்ல உச்சத்தில் தான் இருக்கு. நாங்கள் வந்து உள்ளே போவேன்னா வெளியே இருந்தே காட்டுவோம். இதுக்குள்ளே வந்து நிறைய நிறைய கலாச்சார இதுகளெல்லாம் நடக்கும். தெரியுதா குட்டி? ஏய், உங்களோட ஃப்ரெண்ட்ஸு எங்களோட ஃப்ரெண்ட்ஸு நிற்காங்க. ஸோ இவங்க யார் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு பார்ப்போம் முதல்ல.
ஓகே, நிப்பாட்டமா இருக்கா? ஸோ நாங்கள் கூட்டிகிட்டு வந்தவங்க உள்ளே போயிட்டாங்க. நாங்கள் வெளியே நிற்கோம். வெளியே நின்று, ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி பார்த்தனால நாங்கள் பார்க்கல. அங்கே பாருங்க, ஒவ்வொரு ஒரு கட்டடமும் வித்தியாசமாக செய்து வச்சுருக்காங்க. அங்கே தாஜ்மஹால் ரெண்டு இருக்கு. ஓப்பனாக சொல்ல, இந்த மேலே காட்டமா ஃபுல்லாக பெட்டோன்னு தான் செய்திருக்காங்க. இது வந்து ஒருத்தட்ட வாய், தலை, காது அப்படி மாதிரி இருக்கு. வடிவா பார்த்தீங்கன்னா அந்த மோன்ஸ்டர் மாதிரி, மோன்ஸ்டர் ஷேப்ல யானையாவும் பார்க்கலாம், மோன்ஸ்டராகவும் பார்க்கலாம். குட்டி உள்ள போனவங்க இவ்வளவு நேரம் என்ன செய்றாங்களோ தெரியல. நாங்க வந்து இதை சுத்த வர எடுத்துக்கிட்டு வருவோம். அப்படி சுத்துவோம் நாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? நாங்க பைக்ல மேல கொண்டு வந்து விட்ட போதே அவங்களுக்கு கார்ல உள்ள மேல வரையில அது நடக்க வச்சுட்டோம்ல, அதான் பழிக்கு பழி. ஸோ இந்த இடத்துல ஒவ்வொரு பில்டிங்கும் வித்தியாசமா இருக்கு. அந்த வீடு கூட கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. என்ன, இதுதான் என்ட்ரன்ஸ். மேல போறதுக்கு சான்சஸ் இருக்கு. மேல போக போறீங்களா? அங்கே திறந்துருக்காங்க. ஸோ அப்படி சுத்த வேற அந்த பில்டிங்கும் வித்தியாசமா இருக்கு. அந்த ஒவ்வொரு வீடு இந்த ஷேப்பும் வித்தியாசமா இருக்கு. பாத்தீங்களா குட்டி? இந்த இடத்துல ஏதோ ஒரு மிஸ்டரி இருக்கு. அவர் பாக்குறார், கடைசியில வீடியோக்கு காசு வாங்குறதோ தெரியாது. இந்த இடத்துல என்னன்னு சொல்றது, இல்ல ஒரு நல்ல நெட்ஃபிளிக்ஸ் சீரியல் ஒண்ணு எடுக்கலாம். யாரு நாய்? ஐயோ நாய் வருது, போவா. அப்படி கிட்ட வந்தோன்னா மூஞ்சில அடிச்சு போடுவேன் நான். இது அவ யோசிக்கிறா, திருவாக்கா ஓடுறா. நாய் எங்க இருக்கோ அங்க திருவாக்கா இருக்க மாட்டா, திருவாக்கா எங்க இருக்கோ அங்க நாய் இருக்காது. ஏன்னா விட மாட்டேன். இதுக்கெல்லாம் இல்ல வந்தோம், வேற பாதை.
இது வேற பாதை, இது வீட்டு பாதை. நாங்க வந்த பாதை ஓகே. பார்த்துட்டு பார்ப்போம் என்னன்றது. அந்த வீடும் வித்தியாசமா இருக்கு. அப்படி ஒரு வீட்டுல உங்களால இருக்க முடியுமா? ஆ, முடியாது தானே? அந்த ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கா இருக்கும், அதான் உண்டு. இப்ப தனியா இருக்கணுமெண்டா கஷ்டம். அது இருக்கலாம், இருக்கிறாங்க தானே, இல்லைன்னு இல்லை. பட் நாம சிட்டி கேர்ள்ஸ், சிட்டிலே பிறந்து வளர்ந்தனால என்னம்மா எங்களுக்கு சிட்டி தான் செட் ஆகும். வெளி உள்ள போனவங்க அப்படி உள்ள போயிட்டாங்களோ. ஸோ ஓகே, எனக்கு அவரோட சிரிப்பும் போல. இதுல ஒரு ஹோலும் இருக்கா? நல்லதா இருக்கும் இந்த ஹோல் இருந்தா. பேயோட சேர்த்து பார்ட்டி செய்ய வேண்டியது. அது எங்களை இரவு பார்ட்டின்னா இன்னும் சூப்பரா இருக்கும். பேயலும் தக்கு திம்பி தக்கு ஜிம் தக்கு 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 ஜிம்னு ஆடுறதுக்கு. எஸ், ஸோ ஃபைனலி ஓ அவங்கள வெளியே வராங்க. ஓகே ஓகே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நம்புகிறோம். இனி நாங்கள் அவங்கள கூட்டிட்டு அடுத்த இடத்துக்கு போகிறோம். தங்கச்சி நானும் பைக் தான். ஸோ இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் வந்து பாருங்க இந்த கொத்தியானத்தையும். வாயில வருது இல்லை அது கொத்தியானம். ஓகே, ஸோ இன்னைக்கு உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் திரு. பாய். ஓகே.